குருவே சரணம் சரணம்.
சொல்லுங்க சார்.
ஐயா வணக்கம். அகமது கபீர்.
சொல்லுங்க ஐயா.
ஏற்கனவே நான் பயிற்சிக்கு ஹாரா மெடிடேஷன், இந்த சூரிய தேவதை தியானம் ப்ராக்டிக் பண்ணாரு.
சரிங்க.
கொஞ்சம் பதட்டம் இதெல்லாம் இருந்துச்சுன்னு சொல்லிட்டு தான் அது கிளாஸில் அட்டன் பண்ணேன்.
சரிங்க.
நான் வந்து டைலர் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன் கம்பெனியில்.
சரிங்க. டக்குன்னு சொல்லுங்களேன் உங்களுக்கு என்ன தேவைன்னு.
என்னன்னா அது வேலை பார்க்கும்போது அந்த கட்டை விரலை வந்து எல்லா நேரமும் மடக்க முடியாது. அது எப்படி மடக்கிட்டு தான் செய்யணுமான்னு கேட்டேன்.
அது நீங்கள் உங்கள் வேலை கட்டவரல் எல்லாம் செய்ய முடியாதே.
ஆமாம், கட்டை விரலாம் செய்ய முடியல, செய்ய முடியல.
கட்டவரல் தியானம் பண்ணுறதுன்னா சண்டே கிண்டே நீங்கள் லீவ் நாளில் பார்த்து அதை பண்ணிக்கிங்க.
சண்டே சண்டே வந்து
லீவ் நாள் இருக்கும்ல, சண்டே மாதிரி ஏதாவது ஒரு லீவ் நாள் இருக்கும் இல்லையா?
ஆமாம்,
அந்த மாதிரி லீவ் நாளில் அந்த கட்டவரல் தியானத்தை பயிற்சி பண்ணிக்கிங்க.
வேலை பார்க்கும்போது கட்டை விரல்லே
கட்டவரல் இல்லாமல் டெய்லர் எப்படி வேலை செய்ய முடியும்?
அது முடியாது, முடியலை.
ம்.
அதான் கேட்டேன்.
சாதாரண வேலை செய்கிறவங்க கட்டவரல் இல்லாமல் செஞ்சாங்கனாக்கா அவங்க ஈகோ உடையும். அதுக்காக அது கொடுக்கறது. தொழில் கட்டவரலை மையமாக படுத்தி இருக்கும்போது அதை கட்டவரல் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது.
பண்ண முடியல. அதுக்கு தான் இங்கே கேட்டேன்.
ம்.
அது வந்து அதான் அவங்கள்ட்ட கேட்டேன். ஒருத்தவங்க இருக்கவங்கல்ல கர்ம யோகிட்ட அவங்கள்ட்ட கேட்டேன்.
ம்.
ஐயாட்ட தான் கேட்கணும்னாங்க.
ஒரு நாள் நீங்கள் பயிற்சி, ஒரு நாள் ரெண்டு நாள் பயிற்சி பண்ணால் போதும். அதுக்கடுத்து அடுத்தடுத்த பயிற்சிக்கு போயிடுங்க.
அடுத்தடுத்த பயிற்சிக்கு.
அட்வான்ஸ் பயிற்சி. அது ஒரு நாள் நீங்கள் பண்ணி பார்க்குறது, அந்த ஈகோ உடைக்கிறதுக்காக பல்வேறு பயிற்சிகள் கொடுப்போம். அதில் ஒரு பயிற்சி அது. அது ஒரு நாள் நீங்கள் கட்டவரல் இல்லாமல் நீங்கள் இல்லாத மாதிரி வச்சு எல்லா வேலையும் செய்ய ஆரம்பிச்சிங்கனாலே பயங்கர விழிப்புணர்வு வந்துடும் உங்களுக்கு. நீங்கள் வந்து அசால்ட்டாக எதையுமே செய்ய முடியாது.
ஆமாம் ஆமாம். நான் வந்து satori அட்டன் பண்ணலாம்னு தான் பார்த்தேன். நம்மள்ட்ட இப்போதைக்கு பொருளாதாரம் இல்லை.
satori தான் மெயின் உங்களுக்கு. சடோரிக்கு வர முடியாதவங்களுக்கு தான் அந்த மாதிரிலாம் பயிற்சி நாங்கள் ரெடி பண்ணி தர்றது.
பொருளாதாரம் கொஞ்சம் கம்மியாக இருக்கு நம்ம வேலை பார்க்கறதுனால.
ம்.
அதனால இது பண்ணிக்கிறோம்னு சொல்லிட்டு தான்.
பரவாயில்ல, பதிவு பண்ணி வைங்க. அவங்க ஆஃபர் கொடுப்பாங்க. மாதம் ஒருத்தருக்கு ஃப்ரீ கொடுப்பாங்க. இந்த மாதிரிலாம் கொடுப்பாங்க.
ம்.
அதில் சீனியாரிட்டியில் வந்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தான் கிடைக்கும். ஃப்ரீயாக வரலாம்.
அது எப்படிங்கய்யா பதிவு பண்ணுறது அது?
சொல்லி வச்சிங்கன்னா போதும். இந்த மாதிரி பொருளாதார பற்றாக்குறை இருக்குது, ஏதாவது வாய்ப்பு கிடைச்சா எனக்கு வாய்ப்பு கொடுன்னு சொல்லி வச்சிங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி பதிவு பண்ணியிருப்பாங்க.
ம்.
மாதம் ஒருத்தருக்கு ஃப்ரீ கொடுப்பாங்க.
சரிங்க சரிங்க.
அப்புறம் ஏதாவது ஒரு கன்செஷனில் இந்த மாதிரி ஏதாவது ஆஃபர்லாம் போடுவாங்க. அது அந்த டைமில் வந்து உங்களை கூப்பிட்டு சொல்லுவாங்க, இந்த மாதிரி இருக்கு வந்து அட்டன் பண்ணிங்க அப்படிம்பாங்க.
அதான். ஆமாம், நான் ஏற்கனவே ராமேஸ்வரம் பக்கத்துலன்னு சொல்லியிருந்தேன் உங்களுக்கு கூட பேசியிருந்தேன். அகமது கபீர் என் பேர்.
சரி சரி சரிங்க ஐயா.
சரிங்க.
நீங்கள் அந்த கட்டவரல் தியானத்தை வந்து நீங்கள் டெய்லரிங் வேலை செய்யும் போது செய்ய முடியாது. மற்ற நேரத்தில் பயிற்சி பண்ணுங்கள்.
மற்ற தண்ணி குடிக்கும்போது, சாப்பிடும்போது
மற்ற நேரத்தில் எல்லாம் பயிற்சி பண்ணீங்கனாலே ஒரு விழிப்பு அதிகமாகும். நீங்கள் கட்டவரல் இல்லாமல் எப்படி தண்ணி குடிப்பீங்க? கட்டவரல் இல்லாமல் எப்படி சாப்பிடுவீங்க?
அது முடியாது, அது முடியாது, அது முடியாது.
அப்போ என்ன பண்ணுங்க, இல்லை இல்லை, நீங்கள் சாப்பிடும் போதே கட்டவரல் இல்லாமல் சாப்பிடுங்க.
வாக்கிங் போகும்போதுனா கட்டை விரல் மடக்கிட்டு போகலாம்.
தண்ணி குடிக்கும் போது கட்டவரல் மடக்கி சாப்பிடுங்க. அப்போ வந்து பயம், உங்கள் கவனம் ஃபுல்லாக தண்ணி குடிக்கிறது வந்துடும்.
தண்ணி ரெண்டு கையில வச்சு குடிக்கிறது. ஆமாம் ஆமாம்
இப்போ நான் கையை 5 விரல் இல்லாதவங்களாம் இருக்கான் இல்லையா, அவன் எப்படி வாழ்கிறான்?
ஆமாம் ஆமாம் ஆமாம். அது உண்மைதான்.
நமக்கு 2 கையும் இருக்குது, அதில் வந்து ஒரு விரலை தான் மடக்கும், 9 விரலை வச்சு நம்ம செயல்படுறோம்.
இல்லை, அது எங்கள் ஊரில் ஏற்கனவே ஒரு ஆள் பண்றாப்ல.
அவன் 5 விரல் 5 விரல் இல்லாமல் 5 விரல் இருக்காங்க இல்லையா?
ஏற்கனவே ஒரு
அதனால நீங்கள் 9 விரலை வச்சு செயல்படுங்க. தண்ணி குடிங்க, 9 விரலை வச்சு சாப்பிட்றது, குளிக்கிறது, இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா உங்கள் கவனம் ஃபுல்லாக அந்த ஒரே இடத்துக்கு வந்துடும்.
ம்.
குளிக்கிறதுனா குளிக்கிறதுக்கு வந்துடும், சாப்பிட்றதுனா சாப்பாட்டுக்கு வந்துடும், தண்ணி குடிக்கணும்னா தண்ணி குடிக்க வந்துடும்.
அ. ம், ம், ம்.
இல்லைன்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அசால்ட்டு டிவி பார்த்து நீங்கள் பாட்டு உருட்டிட்டு வாயில் போட்டுட்டு இருப்பீங்க, வாய்க்குள்ள என்ன போகுதுன்னே தெரியாது, விழிப்பு இல்லாமல் போயிடும்.
ம். ஆமாமா. அது உண்ம.
அல்லது ஃபோன் பேசிகிட்டே ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டு இருப்பீங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
அதனால் அந்த பயிற்சி பண்ணீங்கன்னா நீ என்ன வேலை செய்றீங்களோ அந்த வேலையில் உங்கள் முழு கவனம் வந்துடும்.
ம், ம், ம்.
அதுக்காக அந்த பயிற்சி கவனத்தை ஒருநிலைப்படுத்தி கொண்டாடுறதுக்காக ஒரு பயிற்சி அது.
ம்.
டெய்லரிங் பண்ணும்போது அப்படி பண்ண முடியாது. ஏன்னா பெருவரில் தான் உங்களுக்கு துணியை மடித்து வைக்கணும், அனுப்பணும், பிடிக்கணும், எல்லாம் பண்ணணும். அப்படி பண்ணீங்கன்னா உங்கள் வேலை நின்று போயிடும்.
ஆமா. நான் எனக்கு இதனாலேயே இந்த பதட்டம், பயம்னாலேயே வந்து எனக்கு வேலையெல்லாம் ரொம்ப வேல பார்க்க முடியுதில்ல. அதனால தான் நான் அந்த மாரி ஆன்மீகத்திலே
ஆமாம், பயம் பதட்டம்னா நீங்கள் satori அட்டன் பண்ணால் தான் போகும்.
ஆ, ஆ, ஆ.
இது வந்து ஓரளவுக்கு உங்களுக்கு ரிசல்ட் கொடுக்கும்.
ஆமாமாமா.
பண்ணி பாருங்க.
சரி, இது வந்து பதிவு பண்ணணும் இந்த மாரின்னு.
பதிவு பண்ணி வச்சுருங்க, தமிழ் செல்விட்ட பதிவு பண்ணி வச்சுருங்க.
தமிழ் செல்விங்களா? அந்த சரி, ஓகே.
ஓகே, நன்றி நன்றி நன்றி.
சரிங்க. நன்றி வச்சுருங்க. Right, okay. நன்றி.
என்ன புண்ணியம் செய்தேனோ.